கேப்டன் விஜயகாந்தாக உருவெடுத்த பாகுபலி பிரபாஸ்...மக்கள் வயிறார சாப்பிட 50 கோடி ரூபாய் அள்ளி கொடுத்த பிரபாஸ். அயோத்தியில் ராமர் கோவிலில் வரும் 22ஆம் தேதி திறக்கப்படுகிறது. ராமர் கோவில் திறப்பு விழா நாடு முழுவதும் பெரும் உற்சாகமான திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 1800 கோடி ரூபாய் செலவில் கோவில் அமைப்பு, பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் உட்கட்டமைப்பு மாற்றம், புதுப்பிக்கப்பட்ட ரயில் நிலையம், சர்வதேச விமான நிலையம் என பல மாற்றங்கள் அங்கு செய்யப்பட்டுள்ளன. இந்தியா மட்டுமல்லாது உலகெங்கும் வாழ்ந்து வரும் இந்துக்களால் எதிர்பார்க்கப்படும் ஸ்ரீராமர் கோவில் திறப்பு விழா மற்றும் சிலை நிறுவுதல் விழாவன்று மக்கள் அயோத்தி வந்து செல்ல பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கின்றன. இந்த கோவில் குடமுழுக்கு விழாவில் பங்கேற்க நடிகர் பிரபாசுக்கும் அழைப்பு விடப்பட்டுள்ளது. ராமர் கோவில் திறப்பு விழாவில் லட்சக்கணக்கான பொதுமக்களும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். அயோத்திக்கு இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளியூர்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் கோடிக்கணக்கான ராம பக்தர்கள் வருவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தின் போது முதல் நாள் விருந்து செலவு அனைத்தையும் நடிகர் பிரபாஸ் ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. முதல் நாளில் திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், வெளிநாட்டு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொள்வார்கள் எனவும் தெரிகிறது. ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒட்டி அயோத்தியில் சுமார் 300 இடங்களில் பக்தர்களுக்கு உணவளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அன்று ஒரு நாள் விருந்து செலவு மட்டும் 50 கோடி ரூபாய் வரை ஆகலாம் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. பான் இந்தியா நடிகராக புகழின் உச்சியில் இருக்கும் நடிகர் பிரபாஸ் நடிப்பில் சமீபத்தில் வெளியான திரைப்படம் சலார். படம் வெளியான 4 நாட்களில் சுமார் 450 கோடி ரூபாயை வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராவணனை ராமன் வீழ்த்தும் ராமாயண புராண கதையை மையமாக வைத்து கடந்த ஜூன் மாதம் வெளியான திரைப்படம் ஆதிபுருஷ். இப்படத்தில் ராமனாக பிரபாஸ் நடிக்க ராவணனாக சைஃப் அலிகான் மற்றும் சீதாவாக கிருத்தி சனோன் நடித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபாஸ் நல்ல நடிகர் என்பதை தாண்டி நல்ல மனிதர் என்றே சொல்லலாம். அன்னதானம் என்றால் முதலில் ரெபல் ஸ்டார் கிருஷ்ணம் ராஜு மற்றும் அவருடைய வாரிசான கிருஷ்ணம் ரெபல் ஸ்டார் பிரபாஸ் தான் நினைவுக்கு வருவார்கள். நடிகர்கள் மட்டுமல்லாமல் செட் பாய்ஸ் வரை என பலருமே பிரபாஸ் வீட்டில் உணவு சாப்பிட்டு விட்டு தான் செல்வார்கள். ஷூட்டிங் நேரத்திலும் கூட பிரபாசுக்கு தனியாக சாப்பிடும் பழக்கம் கிடையாது. மதிய உணவு என்றாலே ஷூட்டிங் லொகேஷன், நண்பர்கள், படக்குழுவினர்கள் என அனைவரையுமே ரெபல் ஸ்டார் படக்குழுவினர்கள் ஆர்டர் செய்து அன்றைய எல்லா செலவையும் அவர்தான் பார்த்துக் கொள்வார். அன்று ஒரு நாளே 2-3 லட்சம் ரூபாய் செலவு செய்வாராம். கிருஷ்ணம் ராஜுவின் மறைவுக்கு பிறகு பிரபாசும் பேடகர்மா தினத்தில் லட்சக்கணக்கான மக்களுக்கு சாப்பாடு வழங்குவாராம். அந்த வகையில் கேப்டன் விஜயகாந்த் போன்று அனைவரையும் சமமாக அமர வைத்து வயிறார சாப்பிட வைத்து அழகு பார்க்கும் பிரபாஸ் தற்போது அயோத்தியில் 50 கோடி ரூபாய் செலவு செய்து அன்னதானம் செய்ய இருக்கும் தகவல் பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.